படம் ரிலீஸ் பண்ண விட மாட்டோம், மன்னிப்பு கேட்டே ஆகணும் அப்படிங்கிற மாதிரி எதனா பண்ணாங்களான்னா அதெல்லாம் எதுவுமே இல்லைங்க. எல்லாரும் Pawan Kalyan அவர்களை தான் பிடிச்சி திட்டிட்டு இருக்கிறாங்க. என்ன இம்மெச்சூரா நடந்துட்டு இருக்கிறீங்க, அவர் என்ன எவ்வளவு சென்சிபிளா அந்த விஷயம் வேணாம், அதை பத்தி பேச வேணாம்னு தானே சொன்னாரு. தியேட்ரிக்கல் அப்படின்னு வரும்போது, அதுவும் அதர் ஸ்டேட்னு வரும்போது நம்ம மேல தப்பே இல்லைனாலும் எல்லாரும் நமக்கு ஆதரவாவே இருந்தாலும் நம்ம உடனடியா மன்னிப்பு கேட்டுடலாம். சின்ன ஒரு லாப விஷயத்துக்காக ஒரு படம் ஸ்மூத்தா ரிலீஸ் ஆகணும், ஆந்திர ரசிகர்கள் யாரும் புண்பற்றக்கூடாது, புண்படவே இல்லை, சப்போர்ட் தான் பண்றாங்க, ஆனாலும் மன்னிப்பு. ஆனா எங்க தமிழ்நாட்டுல
உதவாதினி ஒரு தாமதம் உடனே விழி தமிழா.
அனைவருக்கும் வணக்கம். உங்க எல்லாருக்கும் நல்லா ஞாபகம் இருக்கும், ஒரு 2 வருஷத்துக்கு முன்னாடி ஜெய் பீம் அப்படின்னு சொல்லி ஒரு படம் வந்துச்சு. உண்மையிலே ஒரு அருமையான படம், ஒடுக்கப்பட்ட மக்களுடைய அந்த வலியை கடத்திய ஒரு படம். அதுல ஏகப்பட்ட நல்ல விஷயங்கள் இருக்குது. ஆனா அந்த படத்துடைய இயக்குனர் என்ன பண்றாரு அப்படின்னா, சில காட்சிகள்ல அந்த காவல்துறை அதிகாரி வீட்டுல அக்னி கலசம் இருக்கிற மாதிரி, அதுக்கப்புறம் ஒரு ஷாட்ல வந்து பேக்ரவுண்ட்ல ராமதாஸ் அவர்களுடைய பெயர் இருக்கிற மாதிரி, அங்கங்க அதாவது அந்த கொடுமையை நிகழ்த்தியது வன்னியர் சமூகத்தை சேர்ந்தவங்க அப்படிங்கிற மாதிரியான சில குறியீடுகள் எல்லாம் வச்சிருந்தாங்க. அது வந்து Suriya அவர்களுடைய தவறு அல்லது வந்து Suriya தான் அதை திட்டமிட்டு பண்ணாரு அப்படின்னு சொல்லி யாருமே நம்ம சொல்லலைங்க. இன்னும் சொல்ல போனா அந்த படம் வந்து Suriya அவர்களுடைய சொந்த தயாரிப்பில் வெளியான படம். அந்த படம் தியேட்ரிக்கல் ரிலீஸ் கிடையாது. அதை அவங்க ஓடிடிக்கு வித்துட்டாங்க, அமேசான் பிரைமுக்கு வித்துட்டாங்க. சரியா? அது வெளியே வந்ததுக்கு அப்புறம் தான் இவ்வளவு பிரச்சனைகள் நடக்குது. ஒரு பக்கம் வன்னியர் சமூகத்தை சேர்ந்தவங்க எல்லாம் மிகப்பெரிய அளவுல கொந்தளிப்பு செய்யறாங்க. ஏன்னா அந்த ஒரு கொடுமைக்கும் வன்னியர் சமூகத்துக்கும் சம்பந்தமே இல்லை, அதுல அவங்க யாருமே இன்வால்வ் ஆகல. இன்னும் சொல்ல போனா அந்த அந்த ஒரு கொடுமை நிகழ்ந்தது இல்லையா, ராசா கண்ணு பார்வதி அவர்களுக்கு, அந்த கொடுமையின் போது அவர்களுக்காக போராடியது கோவிந்தன் அப்படின்னு ஒரு தோழர், அந்த பகுதியை சேர்ந்தவர், அவர் வன்னியர் சமூகத்தை சேர்ந்தவர். அப்படின்னு போது சம்பந்தமே இல்லாம எதுக்குங்க எங்களை வந்து ஒரு கெட்டவங்க போல வழக்கமா சித்தரிக்கிற மாதிரி நீங்க சித்தரிக்கிறீங்க, இதுல எதனா இன்வால்மெண்ட் இருந்தா கூட அதை பத்தி சொல்றதுல ஒரு லாஜிக் இருக்குது, என்ன லாஜிக் இது அப்படிங்கிற மாதிரி கடுமையான விமர்சனங்கள், எதிர்ப்புகள், வருத்தம் தெரிவிக்கணும் அப்படின்னு சொல்லி எல்லாம் கேட்டிருந்தாங்க. அன்புமணி ராமதாஸ் அவர்கள் ஒரு அறிக்கை விட்டிருந்தாங்க. அந்த நேரத்துல பாத்தீங்கன்னா Suriya அவர்கள்கிட்ட இருந்து எந்த விதமான ரியாக்ஷன் கிடையாது. அப்படியே சும்மா கம்பீரமா நிக்கிறாரு, வருத்தம்லாம் தெரிவிக்க முடியாது அப்படிங்கிற ஒரு ஸ்டாண்ட்ல. ஒன்னும் பிரச்சனை இல்லைங்க, உண்மையிலேயே அவங்களுக்கு வந்து ஓகே, என்னதான் இருந்தாலும் நம்ம தமிழ் சமூகம், நம்ம எல்லாம் எல்லாருமே ஒண்ணுக்குள்ள ஒண்ணுதானே. சரி, ஒரு தெரிந்தோ தெரியாமலோ ஒரு தவறு நடந்துருச்சு, இனி வரும் காலங்கள்ல அது நடக்காம பாத்துக்கிறோம், நாங்க வந்து ஒரு வருத்தம் தெரிவிச்சுக்கிறோம் அப்படின்னு ஒரு வார்த்தை சொல்றதுக்கு மனசு வரல அன்னைக்கு Suriya வுக்கு. அவர் ஒரு அறிக்கையை விட்டு அவர் வேற ஒரு மாதிரி விளக்கம் கொடுத்துட்டு அவர் பாட்டுக்கு போயிட்டே இருந்தார். இப்படி தாங்க போச்சு. கடைசி வரைக்குமே அந்த ஈகோவை கெட்டியா புடிச்சுக்கிட்டாங்க யாரு, Suriya அவர்கள். அதுக்கப்புறம் இன்னைக்கு வரைக்கும் பாத்தீங்கன்னா அந்த சமூகத்தை சேர்ந்தவங்க, வன்னியர் சமூகத்தை சேர்ந்தவங்க, பாட்டாளி மக்கள் கட்சியை சேர்ந்தவங்க, அது ஒரு மன வருத்தமாவே Suriya அவர்கள் மீதான ஒரு விதமான அந்த காழ்ப்புணர்ச்சிங்கிறது அவங்களுக்கு இன்னுமே இருந்துட்டு இருக்குது. ரொம்பவே நம்ம வருத்தப்பட்டோம் அதை பார்க்கும்போது. காரணம் என்ன அப்படின்னா, டே எல்லாம் நம்ம எல்லாமே ஒரே தமிழ் சமூகம். நம்ம இப்ப Suriya அவர்கள், Karthi அவர்கள் இருக்காங்கன்னா அவங்களும் தமிழர்கள், அவங்க நல்லா வந்து இன்னும் இந்தியா லெவல்ல பெரிய ஸ்டார் ஆகுறாங்கன்னா நமக்கு மகிழ்ச்சி தான். அப்படி இருக்கும்போது இந்த மாதிரி விஷயங்கள்ல வந்து ஒரு அரவணைப்பா போலாம்ல அப்படிங்கிறத நம்முடைய பார்வையா இருந்துச்சு. ஆனா ஜஸ்ட் because அந்த படத்தை வந்து அவங்க தயாரிச்சு ஏற்கனவே தியேட்ரிக்கல் ரிலீஸ் இல்லை, அதனால பிரச்சனை இல்லை, ஓடிடியில வித்து அதுக்குரிய வருமானம் வந்தாச்சு. அது போக அடுத்த படம், அது ரொம்ப ரொம்ப முக்கியம். ஏன்னா அடுத்த படத்தை தியேட்டர்ல தான் ரிலீஸ் பண்ணி ஆகணும். அந்த கோவிட் உடைய பிரச்சனை எல்லாம் முடிஞ்சு போச்சு. அப்ப அடுத்த படம் ரிலீஸ் ஆகும்போது நமக்கு பிரச்சனை வந்துருமான்ற ஒரு பயமும் அவங்களுக்கு இருக்கும் இல்லையா, இந்த விஷயத்துல நம்ம வருத்தம் தெரிவிக்க முட்டோம்னா. ஆனா அப்பயும் தைரியம் என்னன்னா, அடுத்த படம் எதற்கும் துணிந்தவனுடைய தயாரிப்பாளர் சன் பிக்சர்ஸ். அந்த படத்தை டிஸ்ட்ரிபியூட் பண்ணி வெளியிடுறது யாருன்னா ரெட் ஜெயண்ட் மூவிஸ். அப்ப எப்படி நீங்க வந்து தடை போட்டுருவீங்க? அதனால நாங்க எதற்கும் துணிந்தவன் அப்படின்னு டைட்டில் வச்சு நாங்க ரிலீஸ் பண்றோம் அப்படின்னு சொல்லி கடைசி வரைக்குங்க இது ஒரு அரசியலாவோ அழுத்தமாவோ பாக்குறத விட உரா நம்ம ஆளுங்க யாரும் ஹர்ட் ஆக வேணாம், இது நம்ம தமிழ்நாடு அப்படிங்கிற மாதிரியான ஒரு புரிதலோட அவங்க அதை பண்ணியிருந்திருக்கலாம், ஒரு வருத்தம் தெரிவிச்சிருக்கலாம். இன்னொரு வேலையும் பண்ணாங்க, உங்களுக்கு தெரியும். பாதிக்கப்பட்டது குறவர் சமூகம், குறவர் குடி, தமிழ் குடி. ஆனா அவங்க வந்து இருளர் சமூகம்னு சொல்லி அந்த படத்துல காட்டியிருந்தாங்க. அது உண்மையிலேயே குறவர் சமூகம்னு சொல்லி அவங்க காட்டியிருந்தாங்கன்னா இன்னைக்கு இத்தனை ஆண்டு காலமாக தங்களுக்கென்று தங்களுடைய வழிகளை யாரும் பேச மாட்டாங்களா, தங்களுக்கு எதிராக நடக்கப்படுற அந்த ஒடுக்குமுறைகளை பத்தி யாரும் பேச மாட்டாங்களான்னு சொல்லி இன்னைக்கு வரைக்கும் கண்ணீர் வடிச்சிட்டு இருக்கிறாங்க குறவர் சமூகம். அதை அப்படியே எடுத்து அவங்க காட்டியிருந்திருக்கலாம், அதையும் அவங்க பண்ணல. அப்படியாக ஒரு மாதிரி பண்ணி அந்த ஈகோ அப்படின்ற ஒரு விஷயத்துல வந்து அப்படியே அவ்வளவு கெட்டியா நின்னாருங்க Suriya வும் அவர்களுடைய அந்த தயாரிப்பு நிறுவனம் அவர்களுடைய குடும்பமும். ஆனா நேற்று முன்தினம் என்ன பண்றாரு, இப்ப Karthi அவர்களுடைய மெய்யழகன் அப்படின்னு சொல்லி ஒரு படம். இந்த படத்தை தயாரிச்சிருக்கிறது யாருன்னா அதே Suriya அவர்களுடைய 2D நிறுவனம் தான். இந்த படம் ஓடிடிக்கு மட்டும் இல்லைங்க, முதல்ல தேட்டர்களுக்கு தான் கொடுத்துருக்காங்க. தமிழ்நாடு, ஆந்திரா, இன்னும் கேரளா, கர்நாடகா, ஹிந்தின்னு எல்லா இடத்துலயுமே அவங்க ரிலீஸ் பண்ணுவாங்க அப்படின்னு வச்சுக்கோங்க. அதிகபட்சம் மிஞ்சி மிஞ்சி போனா ஆந்திரா ரைட்ஸ் எவ்வளவுக்கு போயிருக்கும், ஒரு 8 கோடிக்கு வித்திருப்பாங்கன்னு நான் நினைக்கிறேன். அதிகபட்சம் 8 அல்லது 10 கோடிக்கு போயிருக்கும் ஆந்திரா ரைட்ஸ். இப்போ அந்த படத்துக்கான ப்ரொமோஷன் நடக்குது, அங்க போயிட்டு நடத்துறாங்க. அப்போ ஒரு ஃபன்னான ஒரு செக்மெண்ட் இருக்குது. அப்போ அந்த ஆங்கர் வந்து சில மீம்ஸ்கள்லாம் காட்டி Karthi அவர்கள்கிட்ட கேள்வி கேட்கும்போது அந்த கண்ணா லட்டு தின்ன ஆசையா, கண்ணா 2 லட்டு தின்ன ஆசையான்னு சொல்லி சிறுத்தை படத்துல ஒரு நகைச்சுவை வரும் இல்லையா, அந்த மீமு காட்டி ஏதோ ஒரு கேள்வி அவர்கிட்ட கேட்கறாங்க. அப்போ Karthi அவர்கள் தப்புலாம் எதுவும் பண்ணல, அவர் வந்து உண்மையிலேயே சென்சிபிளா தான் அந்த இடத்துல பேசுறாரு. ஏங்க லட்டு மேட்டரை பத்தி நம்ம இப்ப பேச வேணாம், அது ஒரு சென்சிட்டிவான இஷ்யூ, நாக்கு லட்டு ஒத்து, அதனால அதை பத்தி இப்ப பேச வேணாம் அப்படின்னு தான் Karthi அவர்கள் சொல்றாரு.
ఇప్పుడు లడ్డు గురించి మాట్లాడకూడదు, సెన్సిటివ్ టాపిక్, మనకు వద్దు అది.
ஜெய்பீம் விஷயத்துல நிஜமாவே ஒரு தப்பு நடந்திருக்குது, அதை தொடர்ந்து அவ்வளவு எதிர்ப்புகள் வருது. ஆனாலுமே அப்படியே கெட்டியா அந்த ஈகோவை பிடிச்சிட்டு அவங்க நிக்கிறாங்க. இங்க Karthi அவர்கள் தப்பே பண்ணலைங்க. அதை தொடர்ந்து என்ன நடக்குதுன்னா, Pawan Kalyan அவர்கள் ஒரு இடத்துல பிரஸ் மீட் கொடுக்குறாரு. அவர் தான் வந்து இப்ப அந்த கோயில் பிரச்சனை, அந்த லட்டு பிரச்சனை ஒரு பெரிய இஷ்யூவா அவங்க ஸ்டேட்ல அவங்க அரசியல் பண்ணிட்டு இருக்கிறாங்கன்னே வச்சுப்போம். அப்ப பேசும்போது என்ன சொல்றாரு Pawan Kalyan அவர்கள்னா, லட்டு விஷயத்தெல்லாம் வந்து எல்லாம் காமெடி பண்ணிக்கிட்டு ஜோக் சொல்லிட்டு இருக்கிறாங்க, அப்படிலாம் இருக்கக்கூடாது. நான் கூட சமீபத்துல பார்த்தேன், it's sensitive, it's serious thing brother, don't make this kind of comedies அப்படிங்கிற மாதிரி அவர் சொல்லிட்டு என்ன சொல்றாரு அப்படின்னா, இனிமே இந்த மாதிரி நடக்காம பாத்துக்காங்க,
Laddu is a sensitive issue అని. Don't you ever say that. Don't you ever try dare to say that, please.
அவ்வளவுதான் சொல்றாரு. மன்னிப்பு கேட்கணும், Karthi இப்படி சொன்னாரு அப்படின்னு குறிப்பிட்டோ அல்லது வந்து மன்னிப்பு கேட்டாதான் படத்தை ரிலீஸ் பண்ணுவோம் அப்படின்ட்டோ Pawan Kalyan அவர்கள் சொல்லவே இல்லைங்க. இன்னும் சொல்ல போனா சினிமா பிரபலம் அப்படின்ற முறையில் நான் உங்களை மதிக்கிறோம். இது யார் அவர் ஆக்சுவலி மெயினா டார்கெட் பண்ணி பேசணும்னா பிரகாஷ்ராஜ் அவர்களை. பிரகாஷ்ராஜ் அவர்களையும் இந்த மாதிரி ஃபன் பண்ணி வச்சிருந்தாரு இந்த லட்டு இஷ்யூல. அவர் பிரகாஷ்ராஜ் அவர்களை தான் டார்கெட் பண்ணி பேசினாரு அப்படின்ட்டு ஒரு பெரிய பேச போயிட்டு இருக்குது. அப்படி இருக்கக்கூடிய சூழல்ல இன்னொரு பக்கம் பாருங்க, இப்ப சரி Pawan Kalyan இப்படி பேசிட்டாரு, அது Karthi யை பேசிட்டாருன்னே கூட எடுத்துக்கலாமே. தெலுங்கு ஆடியன்ஸ் இருக்காங்க இல்லையா, தெலுங்கு மக்கள், அந்த லட்டு விஷயத்துல அந்த கோயில் விஷயத்துல அவங்க தான் டைரக்ட்லி அவங்களுடைய ஊர்ல நடந்த ஒரு விஷயம். அவங்க யாராச்சும் Karthi யை மிக கடுமையா விமர்சிச்சாங்களா, மிக கடுமையா பிடிச்சி அப்படியே அவரை கொந்தளிச்சாங்களா, படம் ரிலீஸ் பண்ண விட மாட்டோம், மன்னிப்பு கேட்டே ஆகணும் அப்படிங்கிற மாதிரி எதனா பண்ணாங்களான்னா அதெல்லாம் எதுவுமே இல்லைங்க. எல்லாரும் Pawan Kalyan அவர்களை தான் பிடிச்சி திட்டிட்டு இருக்கிறாங்க. என்ன இம்மெச்சூரா நடந்துட்டு இருக்கிறீங்க, அவர் என்ன எவ்வளவு சென்சிபிளா அந்த விஷயம் வேணாம், அதை பத்தி பேச வேணாம்னு தானே சொன்னாரு. என்ன அப்படியே ஆட்டிடியூடே மாறி போச்சு துணை முதலமைச்சர் ஆன உடனே, இப்படிதான் வந்து நம்ம ஊர் கெஸ்டா வந்தவங்களை வந்து அவமானப்படுத்துவீங்களா அப்படின்னு சொல்லி எல்லாருமே Karthi க்கு சப்போர்ட்டா தாங்க நிக்கிறாங்க தெலுங்கு ஆடியன்ஸ் மொத்த பேரும். அப்படின்னும் போது Karthi அவர்கள் இதுல தப்பே பண்ணல, அவர் பாட்டு கேஷுவலா போயிருக்கலாம். ஆனா அப்படியே உருண்டு புரண்டுகிட்டு கிட்டு கிட்டுன்னு உடனே ஒரு மன்னிப்பு வருது. ஐயோ Pawan Kalyan காரு என்னை மன்னிச்சிருங்க, நானும் ஒரு பயங்கரமான பக்தன் தான் கோயிலுக்கு சாமிக்கு, அதனால வந்து அது தெரியாம அன்இன்டென்ஷனெல்லாம் நான் பேசுனது, அதனால தப்பா இருந்தா மன்னிச்சுக்கங்கன்னு சொல்லி உடனடியாக மன்னிப்பு Karthi கேட்க, அதுக்கப்புறம் அவருக்கு Pawan Kalyan ஒரு பதில் சொல்ல, உடனே Suriya வும் அதுக்கு போய் நன்றி சொல்ல. காரணம் என்ன அப்படின்னா, அண்ணனுடைய தயாரிப்பு நிறுவனம், அண்ணன் தான் படத்தை வந்து தெலுங்குக்கு வித்திருக்காரு. அப்ப அங்க லாஸ் ஆயிருச்சு, அங்க ரிலீஸ் ஆகல, ரிலீஸ் ஆகுறதுல ஏதாச்சும் சிக்கல் வந்துருச்சு அப்படின்னா அது கடைசியில அண்ணனை தான் பாதிக்கும். அதனால நம்ம என்ன பண்ணிடலாம், அப்படி தியேட்ரிக்கல் அப்படின்னு வரும்போது, அதுவும் அதர் ஸ்டேட்னு வரும்போது நம்ம மேல தப்பே இல்லைனாலும் எல்லாரும் நமக்கு ஆதரவாவே இருந்தாலும் நம்ம உடனடியா மன்னிப்பு கேட்டுடலாம், அவ்வளவு தெளிவு. அப்ப மன்னிப்பு கேட்டாச்சு. இது பாருங்க, அப்ப அவங்களுடைய கம்பெனியுடைய ஒரு சின்ன ஒரு லாப விஷயத்துக்காக ஒரு படம் ஸ்மூத்தா ரிலீஸ் ஆகணும், ஆந்திர ரசிகர்கள் யாரும் புண்பற்றக்கூடாது, புண்படவே இல்லை, சப்போர்ட் தான் பண்றாங்க, ஆனாலும் மன்னிப்பு. ஆனா இங்க தமிழ்நாட்டுல சொந்தக்காரங்க எல்லா சமூகமும், நம்ம பறையர் சமூகம், வன்னியர் சமூகம், நாடார் சமூகம், கோனார் சமூகம், முக்குலத்தோர் சமூகம், கவுண்டர் சமூகம், குறவர் சமூகம், எல்லாருமே நம்ம சொந்தக்காரங்க தான். நம்மளுடைய எல்லாமே ஒரு ரத்தம் தான், நம்ம எல்லாமே தமிழ் ரத்தம். நம்ம ஆளு ஒருத்தன் சரிடா அவன் புண்பட்டதாக சொல்றான், அது நம்ம தப்பே இல்லை, தெரியாம நடந்ததா கூட இருக்கட்டும், யாரோ ஒரு அசிஸ்டன்ட் டைரக்டர் இல்ல எவனோ ஒருத்தன் பண்ண வேலையா கூட இருக்கட்டுமே, இப்படி நடந்துருச்சுங்க விடுங்க, இனிமே நடக்காம பாத்துக்கிறாங்கன்னு சொல்லியிருந்தா எவ்வளவு அழகா இருந்திருக்கும். அந்த அந்த ஒரு செக்டார், அந்த ஒரு தரப்பு மக்கள்கிட்ட இப்போ வரைக்குமே அந்த மனக்கசப்புன்றது ஒண்ணு இருக்குது இல்ல. அப்போ படம் தியேட்டரிக்கெல்லாம் ரிலீஸ் ஆகல, நம்ம ஆல்ரெடி ஓடிடியில வித்து நம்ம படத்துக்குரிய காசை வாங்கிட்டோம். அடுத்த படத்தை நம்ம வந்து எப்படியும் ஆளும் வர்க்கம் பின்புலத்தில் இருக்கக்கூடிய சன் பிக்சர்ஸ், ரெட் ஜெயண்ட் மூலமா தான் ரிலீஸ் பண்ண போறோம். அப்ப தியேட்டரிக்கலாவும் எவனும் வந்து பிரச்சனை பண்ண முடியாது. அதனால நாங்க வந்து பயங்கரமா கம்பீரமா இந்த இடத்துல நாங்க நின்னுப்போம். ஆனா வந்து ஆந்திரான்னு வரும்போது நாங்க போய் அப்படியே படுத்துருவோம் அப்படிங்கிறது என்ன விதமான ஒரு மனநிலை? இவ்வளவுதான் உங்களுடைய, இவ்வளவுதான் நீங்க வந்து தமிழர்களையும் சக தமிழ் நம்ம தமிழ்நாட்டுல இருக்கக்கூடிய உணர்வுகளையும் சென்டிமெண்ட்களையும் மதிக்கக்கூடிய விதமா? அப்போ அவங்களுடைய சென்டிமெண்ட்டை வந்து அவங்க புண்படலனாலும் நீங்க மதிப்பீங்க. இந்த வடிவேலு காமெடியில பின்னாடி இருந்து துரத்திக்கிட்டு ஓடி வருவாங்க, வடிவேலு கிலோமீட்டர் கணக்கா ஓடுவாப்ல. கடைசியில பார்த்தா வடிவேலு ஓவர்டேக் பண்ணி வேற யாரையோ துரத்திட்டு போயிட்டு இருப்பாங்க அவங்க. ஆத்தாடி என்ன துரத்தலையா அப்போ? அப்ப ஏடா நான் இந்த இவ்வளவு தூரம் ஓடி வந்தேன், ஆமா செருப்பு எங்க, அது எத்தனை கிலோமீட்டருக்கு அங்கிட்டு கிடக்கோ அப்படின்னு சொல்லி வடிவேலு சொல்லுவார் பாருங்க. அப்படி அவங்க பிரகாஷ்ராஜை புடிச்சுக்கிட்டு அட்டாக் பண்ணிட்டு இருக்கிறாங்க, இவரு தன்னன் நினைச்சுக்கிட்டு மன்னிப்பும் கேட்டாப்ல ஆந்திரான்னு வரும்போது. இது வந்து இன்னைக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு அவமானகரமாக ஒரு ட்ரோல் மெட்டீரியலாக மாறி இருக்குது. ஏங்க தப்பே பண்ணாம உன்னை யாரும் கேள்வியே கேட்காம எதுக்கு ஏன் மன்னிப்பு கேட்ட அப்படின்னு சொல்லி இப்படிதான் இருக்குது Karthi மற்றும் Suriya அவர்களுடைய பண்பு அப்படிங்கிறது இல்லையா? எவ்வளவோ ஒரு சிவகுமார் அவர்களுடைய ஃபேமிலினா ஒரு மிகப்பெரிய மரியாதை இருக்குது. திரைத்துறையிலே ஆகட்டும் பொதுமக்கள் மத்தியிலே ஆகட்டும் ஒரு நல்ல மரியாதை இருக்குது. நிறைய நல்ல விஷயங்கள் பண்றாங்க, நிறைய வந்து நலத்திட்டங்கள் பண்றாங்க. அகரம் ஃபவுண்டேஷன் அப்படின்னு ஒண்ணு வச்சு நடத்துறாங்க. இவர் வந்து விவசாயிகளுக்குன்ட்டு ஏதோ ஒண்ணு பண்றாருன்னு சொல்லி எவ்வளவு நல்ல விஷயங்கள் இருக்குது. செம்மையான நடிகர்கள், செம திறமசாலிகள், பெரிய அளவுல வரணும் அப்படின்ற ஆசை எல்லாமே நமக்கும் இருக்குது. ஆனா திமுக எதிர்கட்சியாக இருக்கும்போது, இங்க ஆளுங்கட்சியாக அண்ணா திமுக இருக்கும்போது திடீர்னு புரட்சி போராளிகளாக மாறுறது. இப்போ நீங்க வந்து இன்னைக்கு வந்து ப்ரொஃபஷனல் ஆக்டர்ஸா மாறிட்டீங்க. அப்போ நாங்க ஆக்டிங் மட்டும்தான் நாங்க பார்ப்போம், சென்சிட்டிவான விஷயத்த தொடவே மாட்டோம். அதையும் மீறி நாங்க தொடாம கூட யாராச்சும் காயப்பட்டிருந்தாலும் நாங்க அதுக்கு மன்னிப்பு கேட்டுருவோம். இவ்வளவு தெளிவு இருக்குது. எப்போ அது வந்து மாற்று இனத்தை சேர்ந்தவர்கள் தெலுங்கர்கள் அப்படின்னு சொல்லி வரும்போது அந்த மார்க்கெட்டை காப்பாத்திக்கிறதுக்காக அவ்வளவு வருது. ஆனா இங்க தமிழ்நாட்டுல புரட்சி பேசுவாங்க, அதுவும் திமுக ஆட்சியில இருக்கும்போது இல்ல, அதுக்கு முன்னாடி வரைக்கும் புரட்சி பேசுவாங்க, கேள்வி எழுப்புவாங்க, எல்லாம் பண்ணுவாங்க. இப்பொழுது நாம் தான் மிச்சர் சாப்பிட்டு கொண்டிருக்கிறோம் நண்பர்களே அப்படின்னு சொல்லி குரல் எல்லாம் எழுப்புவாங்க. ரைட்டு. அந்த குரல் ஏன் இப்ப திமுக ஆட்சிக்கு வந்ததுக்கு அப்புறம் 3 வருஷமா எழுப்பல? 3 வருஷமா இப்ப வந்து எத்தனையோ நீட் மரணங்கள் எத்தனையோ எத்தனையோ நடந்திருக்குது இல்ல, தற்கொலைகள் எவ்வளவு நடந்திருக்குது. இப்ப நீங்க ஏன் 3 வருஷமா மிச்சர் சாப்பிட்டுட்டு இருக்கிறீங்க அப்படின்ற ஒரு கேள்வி நமக்கு வருது இல்ல? அப்ப குரல் கொடுத்த அந்த குரல் இப்ப எங்க போச்சு? அப்போ ஆட்சி அதிகாரத்துக்கு திமுக வந்த உடனே நீங்க அப்படியே வேற ஒரு கேரக்டரா மாறுறீங்க, அவங்க பின்புலத்துல உங்களுடைய படத்தை ரிலீஸ் பண்றீங்க. அதனால யாரும் கேட்டா கூட புண்பட்டுட்டோம்னு சொன்னா கூட அதை மதிக்க மாட்டேங்கிறீங்க, புரட்சியும் பேச மாட்டேங்கிறீங்க. என்ன விதமான நாடகம் அது? உண்மையிலேயே இன்னைக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு நகைச்சுவை பொருளாக மாறி நிற்கிறார்கள். நம்ம சொல்றது ஒன்னே ஒண்ணுதான், எல்லார் உணர்வையும் மதிக்க கற்றுக்கொள்ளுங்கள். தெலுங்கர்களுடைய உணர்வு புனிதமானது என்றால் தமிழர்களுடைய உணர்வும் மரியாதைக்குரியதுதான். அதையும் மதிக்க கத்துக்கிட்டீங்க அப்படின்னா திரைத்துறையில நீங்க இன்னும் பெரிய பெரிய நல்ல இடத்துக்கு வருவீங்க, இன்னும் பெரிய வெற்றிகளை நீங்க பெறுவீங்க அப்படின்ட்டு நான் நினைக்கிறேன். உங்களுடைய திரை பயணமாகட்டும், அடுத்தடுத்து உங்களுடைய தயாரிப்புகளாகட்டும் எல்லாமே மிகப்பெரிய வெற்றியை அமைட்டுன்னு சொல்லி சக தமிழனாக என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறேன். அடுத்த காணொலியில் சந்திப்போம். நன்றி.